அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்றம்பள்ளி ஸ்ரீ மோட்டார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வண்டி கஸ்டமர் டெலிவரி கொடுக்க போகிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு வந்து வண்டி வேறு வண்டி எடுக்கிறாங்க. அவரே சொல்லுவார் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம், வாங்க சார்.
வணக்கம் சாமி.
எங்கேருந்து வரீங்க?
ஜங்கலாபுரத்தில்
அப்படியே பார்த்து சொல்லுங்கள் சார். ஜங்காலபுரத்துலேருந்து வரீங்களா?
ம் ஜங்கலாபுரத்தில் வரோம்.
சரிங்க சார். உங்கள் வண்டி என்ன வண்டி சார்?
ம் ஹோண்டா சைன்.
வாங்க பார்ப்போம். இது உங்கள் வண்டிங்களா?
ஆமாம் சார், இது நம்ம வண்டி.
அப்படியே பார்த்து சொல்லுங்கள் சார் மக்களுக்கு. இது நம்ம வண்டி தானே?
சார் நம்ம ஆமாம் சார், இது நம்ம வண்டி தான்.
இந்த வண்டியை எக்ஸ்சேஞ்ச் விட்டு வேறு வண்டி எடுக்கிறீங்க. என்ன வண்டி எடுக்கிறீங்க நம்மக்கிட்ட?
ஆமாம் sir. Pulsar one twenty five
அப்படியே சொல்லுங்கள். Pulsar Pulsar one twenty five எடுக்கிறீங்களா?
one twenty five எடுக்கிறோம். எடுக்கிறோம்.
சரிங்க சார், ஓகே. உங்கள் பேர் சொல்கிறேங்க சார்.
நம்ம பேர் வந்து திருமூர்த்தி. நம்ம பேர்
திருமூர்த்தி சார். எங்கேருந்து வரீங்க?
ஜங்கலாபுரத்தில் வரோம்.
ஜங்காலபுரம் திருமூர்த்தி சார். ஓகே, நன்றி சார். நம்ம வண்டி எடுத்துடலாங்களா?
இல்லை.
Thank you Thirumurthy sir. வண்டி எடுத்துடலாங்களா? வாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஸ்பிளே மாடலுங்க. ப்ளூடூத் கனெக்ஷன், ஃபோன் நோட்டிஃபிகேஷனோட வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நோட்டிஃபிகேஷனா பேர், ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல ப்ளே ஆகும். அட்டன் பண்ணுறதுக்கு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. இந்த சுவிட்ச் அழுத்துனீங்கன்னா அட்டன் ஆகும் ப்ளூடூத் இருந்துச்சுன்னா. இது வந்து low beam, high beam, parking மூணுமே உங்களுக்கு இதில் வந்துடும். Additional U S B port, phone charge போடுறதுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? வேற எதுனா இருந்தால் டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. வேற யாராவது பழைய வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக கூப்பிட்டு வாங்க. உங்களுக்கு ஆஃபர் நாங்கள் பண்ணி தரோம். ரொம்ப நன்றி சார், thank you. அப்படியே மேற்கு பார்த்து எடுங்க.